குடியாத்தம் அடுத்த தாட்டிமானப்பள்ளி கிராமத்தில் உள்ள விளைநிலங்களுக்குள் நேற்று முன்தினம் இரவு இரண்டு குட்டி யானைகள், ஐந்து பெரிய யானைகள் என ஏழு யானைகள் கொண்ட கூட்டம் புகுந்தது. இந்த யானைகள் கூட்டம் முனிராஜ், நந்தகோபால், கமலநாதன், பாலாஜி, மம்தா உள்ளிட்ட விவசாயிகளின் வாழை மரங்கள், தென்னை மரங்கள், மாமரங்கள், நெற்பயிர், கொள்ளு உள்ளிட்ட பயிர்களை சேதப்படுத்தின. தொடர்ந்து நேற்று காலை வரை விடிய விடிய விளைநிலங்களுக்குள் சுற்றித் திரிந்தன. இதில் பல ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள பயிர்கள் சேதமடைந்ததாக கூறப்படுகிறது. கிராமத்திலிருந்து சுமார் நூறு மீட்டர் தொலைவில் முகாமிட்டிருந்ததால் கிராம மக்கள் இருபது கிராம மக்கள் இரவு முழுவதும் உயிருக்கு பயந்து அச்சத்துடன் பொழுதை கழித்தனர். அதிகாலையில் மாடுகள் பால் கறக்கவும் விளைநிலங்களுக்கு செல்லவும் அச்சப்பட்டு வீட்டுக்குள்ளேயே முடங்கியிருந்தனர். உடனடியாக இது குறித்து குடியாத்தம் வனத்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். பல மணி நேரம் ஆகியும் வனத்துறையினர் சம்பவ இடத்திற்கு வரவில்லை. இதனையடுத்து பல மணி நேர அட்டகாசத்திற்கு பிறகு யானை கூட்டங்கள் வனப்பகுதிக்கு சென்றுவிட்டது. யானைகளால் பயிர்கள் சேதமடைந்தது குறித்து கிராம மக்கள் அளித்த தகவலின் பேரில் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு குடியாத்தம் ஒன்றிய குழு தலைவர் என் இ சத்யானந்தம், தாண்டிமானப்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் பி சக்திதாசன், வனச்சரக அலுவலர் வினோபா, வனவர் மாசிலாமணி, கிராம நிர்வாக அலுவலர் காந்தி உள்ளிட்டோர் சென்று பார்வையிட்டு விவசாயிகளுக்கு உடனடியாக உரிய இழப்பீடு கிடைக்க நடவடிக்கை எடுப்பதாக கூறி உறுதியளித்தனர். வனவிலங்குகள் விவசாய நிலங்களுக்குள் வராமல் தடுக்க வனத்துறையும் மாவட்ட நிர்வாகமும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், தொடர்ந்து அலட்சியமாக செயல்படும் சம்பந்தப்பட்ட துறையினர் மீது உயர் அதிகாரிகள் மற்றும் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர்.